வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி எங்களுக்கு என்ன கிடச்சிருக்குன்னு பார்த்தா, எங்களுக்கு ஊசி கனவா கிடச்சிருக்குது. இதுக்கு பேர் ஊசி கனவான்னு சொல்லுவோம். இந்த கனவாயை வந்து நம்ம இப்போ வெட்டி சுத்தம் செஞ்சு எடுத்துக்கிருவோம். இன்னைக்கு கனவா குழம்பு தாங்க ஸ்பெஷல் எங்கள் வீட்டில். இன்னைக்கு கனவாயை நல்லா ஒரு செமையாக சமைச்சு ஒரு செமையான சாப்பாடு சாப்பிட போகிறோம்.
ஊசி கனவா.
கட் பண்ணிடலாமா பாரு. இந்த பாருங்க, கனவா மண்டையில் இப்படி இருக்கும். இதுதான் மை. இந்த மையை பூ போல் எடுத்துடணுங்க. இங்கே பாருங்க, இதுதான் my by. எல்லாரும் கேட்டிருப்பீங்க கனவா முட்டை பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு. இதாங்க கனவா முட்டை. இதை
பீலி இருக்கிறதுனால பீலி கனவா.
இதை வந்து நாங்கள் சின்ன வயசில் இதில் கப்பல் செஞ்சு விடுவோங்க. போட்டு மாதிரியே செஞ்சு ஈ குச்சியை குத்தி கடல் தண்ணியில் ஓட விடுவோம். நல்லா படகு மாதிரியே காற்றுக்கு ஓடும். மேலே இந்த தோலை பார்த்தீங்கன்னா உயிரோடு இருக்கும்போது நல்லா கலர் டிசைன் கொடுக்கும். இந்த கனவா கிடச்சா யாரும் விட்டுறாதீங்க. கனவா கொடுக்கு ஒரு மீனோ ஒரு பாசியோ ஒரு நண்டோ இருந்தால் இந்த கனவா அந்த கொடுக்க வச்சு கடலில் அப்பி பிடிச்சி சாப்பிடுங்க. இந்த இருக்கு பாருங்க பல்லு, நம்ம கிளிகளுக்கு இருக்கிற மாதிரி தான் இருக்கும் பல்லு. ஆனால் கடிச்சிச்சுண்டா செம்மையாக கடிச்சிருங்க. இப்போ அடுத்த கணவாயை வெட்டிக்கிருவோம். பாரு.
இப்போ நாங்கள் எல்லா கணவாயுமே உரித்து எடுத்துக்கிட்டோம். இப்போ வெட்டி எடுத்துக்கிருவோம் குழம்புக்கு தக்கன. இதுதான் கனவா ரெக்கைன்னு சொல்லுவோம். கடலில் நீந்தும் போது இந்த ரெக்கையை விரிச்சு விட்டு நீயும், அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்கையே. இந்த சைஸ்லேயே போட்டால் போதுங்க குழம்புக்கு. இப்போ வெட்டி முடிச்சாச்சு. கையாலேயே நான் இப்போ பிணைஞ்சேன். அதுக்கப்புறம் உப்பை போட்டுருக்கேன். உப்பை போட்டு உரசுறேன். இங்கே பாருங்கள், முறை முறையாக வருது பாருங்கள். அப்போ தான் அந்த கணவாயில் உள்ள மாங்கு நீங்கி போகும். கனவா நல்லா வந்துடும். சிலவங்களுக்கு இந்த கணவாயை வந்து ரெண்டு அலசோட அலசிடுவாங்க. அப்போ அந்த கணவாயில் உள்ள மாங்கு போகாது. நல்லா கல் உப்பு போட்டு நல்லா உரசி கழுவிக்கிறணும்.
அப்போ தான் அதில் உள்ள வாடை எல்லாம் போகும்.
அதில் உள்ள வாடை, அதில் உள்ள மாங்கு எல்லாமே நீங்கி போகுங்க. இங்கே பாருங்க, நான் உப்பு கல் போட்டு தான் உரசி இருக்கேன். பாருங்க எப்படி வருதுன்னு பாருங்க மாங்கு. பாருங்க, நம்ம தண்ணியை ஊற்றி அலசும் போது அந்த மாங்கை பாருங்க தெரியும் நீங்கி போனது. உப்பு கல் போட்டு இப்படி உரசி சுத்தம் செஞ்சு எடுத்துக்கோங்க. சும்மா வெறும் தண்ணியில் அலசி எடுத்து போடாதீங்க. கருவேப்பிலை உன் வீட்டில் கிடக்கா கருவேப்பிலை? இது தாங்க கனவா முட்டை. பெரிய பீலி கணவாயாக இருந்துச்சுன்னா அதில் பெருசு பெருசாக இருக்கும். இது ஃபுல்லாக சின்ன சைஸ்னால நாங்கள் முட்டை கணவாயாக தான் வந்துச்சு. இன்னைக்கு எங்களுக்கு கிடச்சிச்சு. அந்த முட்டையை எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. குழம்பு கொதிச்சு வரும்போது இதை போட்டு சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது கிடைக்கவே செய்யாது, எப்பயாவது ஒரு டைம் தான் கிடைக்கும். இப்போ வந்து நம்ம கனவா குழம்பு வைக்க போகிறோம். நான் தேங்காய் அரைக்கல, தேங்காய் பாலில் தான்.
இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கிருவோம். நம்ம கணவாயை வெட்டி க்ளீன் பண்ணி சுத்தமாக வச்சிருக்கிறோம். இப்போ அந்த கணவாயை தேங்காய் பாலோட சேர்த்துருவோம். கணவாயோட சேர்த்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற உருளையும் சேர்த்துருவோம். இப்போ நம்ம அம்மிலேயே அரைச்சி எடுத்த இஞ்சி பூண்டையும் சேர்த்துருவோம். இப்போ நம்மளுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துருவோம். ஏண்டா அந்த கனவா, தேங்காய் பால், மஞ்சத்தூள், உருளைக்கிழங்கு ஒன்றா சேர்ந்து அரை வேக்காடாக வெந்து வரும்போது நம்ம குழம்பு பொடியை சேர்த்துக்கிருவோம். இப்போ மூடி வச்சுக்கிருவோம். இப்போ மிளகாய் சேர்த்துக்கிருவோம். இப்போ புதினா சேர்த்துக்கிருவோம். இப்போ மல்லித்தழை சேர்த்துக்கிருவோம். இப்போ நம்ம குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கிருவோம். குழம்பு கொதிச்சு போச்சு. தக்காளி சேர்க்கலன்னு யாரும் நினச்சிடாதீங்க. நம்ம வெங்காயம் கடுகு போட்டு தாளிக்கும் போதே நம்ம தக்காளியை தாளிச்சு ஊற்றிக்கிடுவோம். இப்போ வந்து கனவா முட்டையை பாருங்க, அந்த கனவா முட்டையை குழம்புல சேர்த்துருவோம்.
இப்போ நம்ம மூடி வைக்க வேண்டாம், தட்டை திறந்தே வைப்போம். நல்லா வெந்து குழம்பு கொதிச்சு மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரையில நம்ம தாளிச்சு இறக்கிக்கிருவோம். இப்போ குழம்பு நல்லா வத்திருச்சு, இப்போ இறக்கிருவோம். ஏற்கனவே நான் எண்ணெயை ஊற்றி சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருந்தேன். இப்போ கடுகு சேர்த்துக்கிருவோம். தக்காளியை கட் பண்ண தக்காளியை சேர்த்து வதக்கிக்கிருவோம். மதினி குழம்புக்கு தக்காளி போடலன்னு எல்லாரும் நினைப்பீங்க. நான் இன்னைக்கு கனவா குழம்பு வச்சிருக்கேன், கறி குழம்பு மாதிரி தான். அதான் நம்ம தாளிக்கும் போதே தக்காளியை சேர்த்து வதக்கி ஊற்றிடுவோம் குழம்புல. தக்காளி நல்லா குழஞ்சிருச்சு. தாளிக்கும் போதே நம்ம அப்படியே தூக்கி குழம்புல ஊற்றிடுவோம். செம்மையான ஒரு டேஸ்டான கனவா குழம்பு ரெடியாகிருச்சுங்க. கனவா குழம்பு ரெடி பண்ணிட்டோம்.
உருளைக்கிழங்கு போதும் போதும் போதும், குழம்பு இல்லை சார். போதும்.
இன்னைக்கு சுட சுட பாருங்க, இன்னைக்கு வந்து நல்லா ஒரு செமையான கனவா குழம்பு வச்சு சாப்பிட்றோம். ஆனால் தேங்காய் அரைச்சி ஊற்றாம தேங்காய் பால்லையே தான் இந்த மெத்தடில் நான் இன்னைக்கு சமைச்சு சாப்பிட்றோம். இப்போ சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். கனவா நல்லா பஞ்சு மாதிரி அவிஞ்சு நல்லா மாவு மாதிரி இருக்குதுங்க. சும்மா டேஸ்ட்டுங்க. உப்பு காரம் உரப்புலாம் கரெக்டாக இருக்குதுங்க. நீங்களும் இதே மாதிரி கனவா கிடச்சிருந்தா விடாதீங்க, சமைச்சு குடும்பத்தோட சந்தோஷமா சாப்பிடுங்க. இப்போ எங்கள் வீட்டுக்காரர் சொல்லுவாங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சூப்பராக இருக்குது. நல்லா வெந்துட்டு கனவாலாம் அந்த மாவு மாதிரி ஆகிட்டு பாருங்க கனவாயெல்லாம். இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் சமைச்சி சாப்பிட்டு குடும்பத்தோடு சந்தோஷமாக சாப்பிட்டு பதில் சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
எங்கள் அப்பா சொல்லுவாங்க எப்படி இருக்குன்னு.
நல்லா வெந்துட்டு கனவாலாம் மாவு மாதிரி ஆகிட்டு.
என் மவா எனக்கு சாப்பாடு போட்டு தந்திருக்கா. சாப்பாடு நல்லா இருக்கு. கணவாயாக குழம்பு வச்சுருக்காங்க. எப்போ கொஞ்சம் சாப்பாடு தான் சாப்பிட்டு வரப்பா.
நல்லா வெந்துட்டு
நான் வச்ச குழம்பு போட்டு இப்போ தான் சாப்பிட்டேன், சாப்பிட்டுட்டே இருக்கேன். ரொம்ப ருசியாக இருக்குது. நல்லா வச்சிருக்கா. ஒரு நாள் இப்படி வைக்க மாட்டா குழம்பு, அவ்வளோ ருசியாக வச்சிருக்கா. நான் சாப்பிட்டு கொண்டே இருக்கேன். அந்த பாருங்க, நல்லா சாப்பிட்றேன். நல்லா ருசியாக இருக்குது.
கிழங்குலாம் நல்லா வெந்துருக்கு.
கிழங்கு உருளைக்கிழங்குலாம் நல்லா பெருசு பெருசாக வெட்டி போட்டிருக்கா. கண்ணு பார்வை,
ஏன்னா எங்கள் அப்பா கண் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, அதனால உருளைக்கிழங்க போட்டு சவைச்சு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
அதனால் சமைச்சு சாப்பிட
உருளைக்கிழங்கு கொடுத்துருக்கேன், பையா பையா சாப்பிடுங்கன்னு.
ரொம்ப ருசியாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி சமைச்சு என் மவ சமைச்ச மாதிரி நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் எல்லா பேரும் சமைச்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
எங்கள் அப்பா சந்தோஷத்தில் பேசிட்டாங்க. எப்பயுமே நான் வைக்கிற குழம்பு எங்கள் அப்பா ருசித்து ரசித்து தான் சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் எப்பயும் சொல்கிற மாதிரியே எங்கள் அப்பா பேசுகிறாங்க. ஆனால் கண் ஆப்ரேஷன் பண்ணதுனால அதிகமாக பேசக்கூடாது. அவங்க ஜாலியாக உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டே சொன்னாங்க. எதுவும் நினச்சிக்கிறாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றி.